வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இந்த செம்மணியிலே கண்டெடுக்கப்படுகின்ற உடல்கள். இவை யாருடைய உடல்கள்? சிறு குழந்தைகளின் உடல்களும் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் அதை மீறி ஒரு சிறுவனது புத்தக பையோடு கூடிய யுனிசெஃப் நிறுவனம் வழங்கிய அந்த புத்தக பையோடு இருக்கின்ற ஒரு சிறுவனது உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பான திடுக்கிடும் பல தகவல்கள் இருக்கின்றன. அவையை பற்றி தான் இன்றைக்கு ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இந்த செம்மணி பகுதியிலே காணப்படுவதாக இருக்கின்ற இந்த மனித புதைகுழி, இந்த மனித புதைகுழி ஒரே நாளில் கொன்று அழிக்கப்பட்டவர்களது புதைகுழியாக இருக்காது என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இவர்கள் ஒரு தொகையாக மக்களை பிடித்து வந்து கொலை செய்யவில்லை என்றே சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இரண்டொரு நாட்களுக்கு ஒரு முறை இப்படியாகத்தான் அந்த கொலைகள் அங்கே இடம்பெற்று வந்தன என்று சொல்லப்படுகின்றன. முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு சித்திரவதையின் போது கொலை உண்டவர்கள், அல்லது சித்திரவதையின் பிற்பாடு கொலை உண்டவர்கள், அல்லது கொலைக்காகவே இழுத்து வரப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள், இப்படியாக அந்த கொலைகள் அங்கே இடம்பெற்று இருந்தன. திட்டமிட்ட வகையிலே ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில புத்திஜீவிகளும் அந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது அந்த இராணுவ சிப்பாய் வழங்கியிருக்கின்ற அந்த சாட்சியத்திலே தெளிவாக தெரிகிறது. அது தவிர இந்த கொலைகள் ஒன்று ரெண்டு பணத்துக்காகவும் நகைகளுக்காகவும் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக தமிழ் பெண்கள் அணிந்திருக்கின்ற தாலி, சங்கிலி, காப்பு போன்றவை இவர்களால் சூறையாடப்பட்டு அவர்களது கற்பும் சூறையாடப்பட்ட சம்பவங்கள் பல அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. இதன் பிற்பாடுதான் ஒரு திடுக்கிடும் உண்மை இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்து, அதாவது பூநகரி நாச்சிக்குடா பகுதியில் இருந்து அரியாலை ஊடாக உள்வந்த மக்கள், விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டிலிருந்து இராணுவ பகுதிக்கு உள்வந்த மக்கள் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். இது யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக மூடி மறைக்கப்பட்டிருந்திருக்கிறது இவ்வளவு காலமும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் பலர் இராணுவத்தினரது புலனாய்வாளர்களாக தமிழர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள். இராணுவத்துக்கு தகவல்களை வழங்குகிறவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு இராணுவத்திற்கு ஆட்களை காட்டி கொடுப்பது, யாரிடம் பணம் இருக்கிறது, யார் நகை வைத்திருக்கிறார்கள் என்பனவற்றை காட்டி கொடுக்கின்ற ஒரு நபரது சகோதரர் இந்த நாச்சிக்குடா பகுதியிலிருந்து அரியாலை ஊடாக உள்வந்திருக்கிறார்.
அவர் ஒரு நகைக்கடை வைத்திருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் அங்கே தனது நகை தொழிலகத்தை நிரந்தரமாக மூடி அவற்றிலிருந்து வந்த பணங்கள், நகைகள் என்பனவற்றோடு அரியாலை பகுதியில் வந்து இவர் இறங்கியிருக்கிறார். அந்த அரியாலை பகுதி இராணுவ சூனிய பிரதேசமாக இருந்திருக்கிறது. விடுதலை புலிகளும் அங்கே வந்து செல்வார்கள், இராணுவத்தினரும் வந்து செல்கின்ற ஒரு பகுதியாக அது இருந்திருக்கிறது. இராணுவ ரோந்துக்கள் அடிக்கடி இடம்பெறுகின்ற ஒரு பகுதியாகவும் அவை இருந்திருக்கின்றன. இப்படியாக இருக்கின்ற அந்த பிரதேசத்திலே இந்த இராணுவ புலனாய்வாளர் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் இராணுவத்தினருக்கு எங்கள் பாஷையில் சொல்வதாக இருந்தால் போட்டு கொடுத்து ஆட்களை காட்டி கொடுக்கின்ற ஒரு நபர். அவர் தனது சகோதரனும் தனது சகோதரனின் மனைவியும் ஒரு பிள்ளையும் இந்த பாதையால் இத்தனையாம் திகதி வருகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த பகுதிக்கு வருகை தந்த அந்த மூவரும் காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு தொகை பணம், அந்த நகைக்கடையில் இருந்த நகைகள் என்பனவற்றோடும் இவர்கள் அணிந்து வந்த பெருந்தொகையான நகைகளோடும் இவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளை பொறுத்திருந்து பார்த்த அந்த சகோதரனுக்கு தனது சகோதரன் இன்னும் வரவில்லை என்பது தொடர்பாக அறிந்து அந்த இராணுவ அதிகாரியை தொடர்பு கொண்டிருக்கிறார். எனது சகோதரன் இந்த பாதையில் வருவதாக சொல்லியிருந்தார், இதுவரை வரவில்லை என்ற தகவல் வந்திருக்கிறது. எனவே இவரும் ஒரு தொகை பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த பகுதிக்கு சென்றார் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் மூலமாக பூநகரி பகுதியிலிருந்து வெத்திலைகள் வாங்கி யாழ்ப்பாணத்தில் விற்கின்ற ஒரு சம்பவமும் நடைபெற்றிருக்கிறது. எனவே இவர்களும் அதிக பணத்தை கொண்டு வந்து அங்கே பூநகரியிலிருந்து பொருட்களை கொண்டு வருகின்றவர்களுக்கு காசினை கொடுத்து அங்கிருந்து வெற்றிலைகளை பெற்று யாழ்ப்பாணத்திலே வெற்றிலை வியாபாரம் செய்து வருகின்றவர்களாகவும் இவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே ஒரு குறிப்பிட்ட தொகையோடு போனவர் இவரையும் காணவில்லை, அங்கிருந்து வந்த மூவரும் காணவில்லை. இப்படியாக பலர் அந்த பகுதியிலே காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே வேளையில் குருநகரிலே ஒரு தஞ்சமடையும் இடம் இருந்திருக்கிறது. குருநகருக்கு வந்தவர்கள் அங்கே இடைக்கால முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரியாலை பகுதிக்கு வந்தவர்கள், அரியாலை என்று சொல்வது பூம்புகார், அந்த பகுதி, பூம்புகார், தனங்கிளப்பு, அரியாலை, இந்த பகுதி இராணுவ சூனிய பிரதேசமாக மக்கள் நடமாட முடியாத ஒரு பகுதியாகவும் இருந்திருக்கிறது. கொழும்புத்துறையிலிருந்து குருநகர் வரைக்கும் ஒரு பண்ட் இருந்தது. அந்த பண்டின் பிற்பாடு என்ன நடைபெறுகிறது என்று யாருக்கும் புரியாது. அது கொழும்புத்துறையிலிருந்து வந்து மகேந்திரபுரம் ஊடாக பாசையூர் வந்து பாசையூரா ஊடாக குருநகர் வரைக்கும் அது நீண்டிருந்தது.
இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த அரியாலை பகுதிக்கு வந்த பல நூற்றுக்கணக்கான மக்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே, அதாவது சாதாரணமாக ஏழை குடும்பங்கள் அங்கே வருவதற்கு அவர்களிடம் பணங்கள் இல்லை. இந்த படகினை ஓட்டி வருகின்றவர்களை ஓட்டி என்று சொல்வார்கள். இந்த ஓட்டிமார் பெருந்தொகையான பணத்தினை பெற்றுக்கொண்டு இவர்களை கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திலே இறக்கி விடுவார்கள். அந்த கடல் ஆட்கள் நடந்து வரக்கூடிய ஒரு பிரதேசம். எனவே ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே இவர்களை இறக்கிவிட்டு அவர்கள் திரும்பி சென்று விடுவார்கள். இப்படியாக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அவற்றினூடாக வந்த பல மக்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அப்படியான ஒரு ஒன்றாக இந்த புதைகுழி இருக்கலாம் என்றும் இப்பொழுது சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதை விட ஒரு தேரர் தெரிவித்திருக்கிறார். முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தேரர், இது இராணுவத்தினரின் புதைகுழியாக இருக்கலாம் என்று. இங்கே இராணுவத்தினர் யுனிசெப் பேக்கோடும் எட்டு வயது சிறுவனாகவும் மூன்று வயது சிறுவனாகவும் இருந்தார்கள் என்பது பலருக்கு புரியவில்லை. இதை மூடி மறைப்பதற்காக அவர்கள் பல்வேறுபட்ட காரணங்களை கூற முற்பட்டிருந்தார்கள். அதாவது இது முன்னைய ஆதிவாசிகளின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம், இது அடையாளம் காண முடியாதவை என்று தெரிவித்திருந்தார்கள். அதை தவிர இது எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்றெல்லாம் கதைகள் சொல்லப்பட்டு வந்திருந்த நிலையில் இப்பொழுது ஒரு சில தடயங்கள் அங்கே கிடைத்திருக்கின்றன. இவற்றை வைத்துக்கொண்டு இன்னும் ஆரா ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சாவுகளின் பின்னணியில், இந்த காணாமல் போதல்களின் பின்னணியில் ஒரு மர்மம் இருக்கிறது. அறுநூற்றி இருபத்தி மூன்று பேரின் பெயர் விவரங்கள் குடாநாட்டிலே காணாமல் போனவர்களது பெயர் விவரங்கள் தான் இருக்கின்றன. ஆனால் இந்த அரியாலை பகுதியில் வந்து இறங்கியவர்கள் யார் என்பதும் தெரியாது, எவர் வந்தார்கள் என்பதும் தெரியாது. ஏனென்று சொன்னால் அந்த சூனிய பகுதிக்குள்ளே அவர்கள் சூனியமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்க தோன்றுகிறது. இன்னும் பல்வேறுபட்ட புதைகுழிகள் கொழும்புத்துறை, மணியந்தோட்டம், அரியாலை, பாசையூர் பகுதிகளில் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாகவும் சேட்டலைட் ஆதாரங்களை வைத்து இப்பொழுது அந்த எலும்புக்கூடுகள் இருக்கின்ற இடங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சித்துப்பாத்தி மயானத்தில் இருக்கின்ற புதைகுழியை அகழ்வாய்வு செய்வதற்கே பணம் இல்லை என்று தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் இந்த இடங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சடலங்கள் எப்படி கண்டுபிடிக்கப்படும், எப்படி தமிழர்களுக்கு நீதி கிடைக்கப் போகிறது என்பதை காலம் பதில் தரும் என்று காத்திருப்போம். அதுவரை நாமும் காத்திருப்போம். சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.